ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சமயபுரம் கோயிலுக்கு போயிருந்தோம். கோயில் போயிட்டு வரும்போது சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். எங்கள் பாப்பாவுக்கு வந்துட்டு கிளிப்பு வாங்கியிருந்தேன். இந்த கிளிப்புலாம் வந்து பத்து ரூபா தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கிளிப்லாம் வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். அடுத்து சும்மா இந்த நோட்டு எழுதுறதுக்காக குழந்தைங்களுக்கு கிராச் நோட்டு. இது வந்து பிளாக்காக இருக்கும். எழுதணும் அப்படின்னாக்க நம்ம எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். அதை கிறுக்கி வச்சுருக்குறாங்க பசங்க, அதுங்களுமே அப்படி நம்ம ஏதாவது போட்டுக்கலாம், ஏதாவது எழுதிக்கலாம், கிறுக்கிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். அழகாக இருக்கும். இதுதான் இந்த கிராச் நோட்டு. இதில் எழுதுறதுக்கு உண்டான பென்சிலு. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது ஹேர் பேண்டு. இதுவும் பத்து ரூபா தான். இந்த ஹேர் பேண்டும் பத்து ரூபா தான். இந்த கிளிப்பும் பத்து ரூபா தான். ப்ளூ கலர் எனக்கு ரொம்ப பிடிச்ச colour. Blue colour pink colour ரெண்டுமே வாங்கியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கனாக்க செயின், தம்பிக்கு ஒன்று, பாப்பாவுக்கு ஒன்று. அவங்களுக்கு சில்வர் கலர் பிடிச்சதுனால சில்வர் கலர் பட்டர்ஃப்ளை எடுத்தாச்சு. சில்வர் கலர் பட்டர்ஃப்ளையில் பிளாக் ஒன்று, ப்ளூ ஒன்று. பிளாக் வந்து பாப்பாவுக்கு, ப்ளூ வந்து தம்பிக்கு, ரெண்டுமே வாங்கியாச்சு. அடுத்தது பார்த்தா கிளிப்பு, சைடு கிளிப்பு குத்துறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கிளிப்பு, கொடிக்கவத்துக்கு போடுற கிளிப்பு வாங்கியிருக்கோம், துணிக்கு போடுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா இதே மாதிரியே பூ வந்து ஒரு மூணு பூ வாங்கியிருக்கேன். இன்னொன்று இருக்குது, அதையும் காட்டுறேன். அது எல்லாத்துக்குமே ஜோடியாக கைக்கு ப்ரேஸ்லெட்டும் பாருங்கள், ஜோடி ஜோடியாக வாங்கியிருக்கேன். பிங்க்குக்கு பிங்க்கு, அடுத்தது பார்த்திங்கன்னா பர்பிளுக்கு பர்பிள் கலர், அடுத்தது ப்ளூவுக்கு ப்ளூவுக்கு வாங்கலை, எல்லோவுக்கு தான் வாங்கினோம். எல்லோ எல்லோவுக்கு எல்லோ ஹேர் பேண்ட். இது ஒரு ப்ரேஸ்லெட்டு. இதெல்லாம் போடும்போது ஜோடி ஜோடியாக போட்டுக்கலாம். ப்ரேஸ்லெட்டும் ஹேர் பின்னும் ஹேர் பேண்டும். அடுத்தது ப்ரேஸ்லெட்டும் வேணும். இது மூணும் இது மூணுமே வந்து ஜோடி ஜோடியாக வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கனாக்கா அம்மாவுக்கு வந்துட்டு கிளிப்பு, இதுவும் பத்து ரூபா தான். இந்த கிளிப்பும் வந்து பத்து ரூபா தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கிளிப்பும் வந்து பத்து ரூபா தான். இந்த கிளிப்பும் பத்து ரூபா தான். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கிளிப்பு, இதுவும் வந்து பத்து ரூபா. இது எல்லாமே பத்து ரூபா பொருள் தான். இன்றைக்கி பத்து பத்து ரூபான்னு தான் பேர். ஆனால் பார்த்தீங்கன்னாக்க முந்நூற்றம்பது ரூபா ஓடியாந்துருச்சு இந்த பொருள் எல்லாம் வாங்கினது. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கிளிப்பு, இதுவும் பத்து ரூபா கிளிப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பிங்க்கு ப்ரேஸ்லெட் இருக்குது, பர்பிள் ப சாரி பர்பிள் ப்ரேஸ்லெட் ஒன்று இருக்குது. அடுத்தது வந்து பட்டாணி. பட்டாணி வந்துட்டு இருபது ரூபாய்க்கு வாங்கினாங்க. பட்டாணி இருபது ரூபா. உப்பு கடலை இருபது ரூபா.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு காதில் போட்டுக்கிறதுக்கு இப்போ இதுதானே வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு, அதனால் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பண்ணா பாப்பா. அதனால் இதையும் ஒன்று வாங்கியாச்சு பாப்பாவுக்கு. இந்த பொருள் எல்லாமே சேர்த்து ஆறுநூறுபா வந்துருச்சு. அப்புறம் தம்பிக்கு வந்து டிஷர்ட்டும் ஷார்ட்ஸும் எடுத்தோம், அது ஒரு இரநூத்தம்பது ரூபா. இன்றைக்கி இந்த பொருள் எல்லாம் சேர்த்து ஆயரூபா வந்துருச்சு போனதுக்கு. ஓகே பாருங்கள், உங்களுக்கு இந்த பொருட்கள்லாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, thank you for வாட்சிங்.